ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு இதுக்கு நம்ம நல்ல பச்சை தக்காளியாக எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளி போல் எடுத்துகிட்டு வரேன். இப்போ நிறைய வந்து இங்கே இருக்குது. நான் இன்றைக்கி கம்மியான ரெசிபி தான் செய்ய போகிறேன். ஜஸ்ட் வந்து சைட் டிஷ் போல் தான். அதனால் வந்து ரெண்டு தக்காளி, இதில் வந்து இன்னொரு இன்க்ரீடியண்ட்டை சேர்க்கறதுனால இதுவே போதுமான அளவு தான். ரெண்டு தக்காளி எடுத்துகிட்டு இதில் கத்திரிக்காய் இந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய கத்திரிக்காயை எடுத்திருக்கேன், முள்ளு கத்திரிக்காய். இது வந்து நிலத்துலேயே விளைஞ்சது. இங்கே பக்கத்துலேயே வந்து நாங்கள் கத்திரிக்காய், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாமே போட்டிருக்கோம் வீட்டு பின்னாடி. அதிலிருந்து தான் கொண்டு வந்தது. இப்போ இது எல்லாத்தையும் கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து கடுகெண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகெண்ணெய் வந்து அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, அதனால் சேர்க்குறேன். உங்களுக்கு பழக்கம் இல்லை அப்படின்னா நீங்கள் சமையல் எண்ணெய் சேர்க்கலாம், இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம் அந்த வாசனைக்காக. கடுகெண்ணெய் சேர்த்து செய்யும்போது அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதோடு வந்து கோல்டு பிடிச்சிருந்தா கடுகெண்ணெய் வந்து உடனே சரி பண்ணும் இந்த மாதிரி ரெசிபிலலாம் சேர்த்தோம்னா. அதுக்கடுத்து வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பச்சை தக்காளி வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம சேனலில் நம்ம ஏற்கனவே ரெமிடிஸ்லாம் கூட பண்ணியிருக்கோம். பச்சை தக்காளி சாப்பிட்டா நல்ல நோய் எதிர்ப்பு சக்திகள் வந்து அதிகரிக்கும். இந்த மாதிரி வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு தடவையாச்சும் முடிஞ்சால் செஞ்சு சாப்பிடுங்க. ஓரளவுக்கு பச்சையாக இல்லை அப்படின்னா ஓரளவுக்கு காயாக இருந்தால் கூட நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணலாம். அடுப்பு மேலே இந்த மாதிரி தக்காளியையும் கத்திரிக்காயையும் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா ஹை ஃப்ளேமில் அடுப்பில் வச்சுட்டு கொட்டிக்கணும். கொட்டிட்டு நம்ம மூடியை போட்டுட்டு அப்படியே ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டோம்னா இந்த மாதிரி நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி ஓரளவுக்கு வெந்துடும். இப்படி வந்து அப்புறமா அடுப்பை வந்து மீடியமான ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பாருங்கள், தக்காளி வந்து இப்போவே நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் இன்னொரு தடவை மறுபடியும் அதே போல் தட்டு போட்டு மூடி கொஞ்ச நேரம் வேக வச்சு எடுக்கிறேன். இந்த மாதிரி நல்லா வேக வச்சு எல்லா சைடும் ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் ஆன அப்புறமா நம்ம எடுத்துகிட்டு ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு வந்து சென்சிட்டிவ் ஸ்கின்னு, பச்சை மிளகாய் வந்து நசுக்குனிங்கன்னா கை வந்து எரிச்சலாக இருக்கும் அப்படின்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அப்படியே வந்து இடிச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி வெங்காயம் சேர்த்து கடுகெண்ணெய் ப்ளஸ் தக்காளிக்கு அந்த கத்திரிக்காவோட அந்த வாசனை செம்ம சூப்பராக இருக்கும். கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கூட செம்ம சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவும் ஹெல்த்தியும் கூட. ட்ரை இப்படி ஓரளவுக்கு மசித்தாலும் பரவாயில்ல, இல்லை நல்லா மசித்து சாப்பிட்டாலும் ரெண்டுமே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.